இன்று ஏப்ரல் மாதம் பத்தாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, பங்குனி மாதம் இருபத்தி எட்டு, ரமலான் முப்பது. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை. ராகு காலம் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. யமகண்டம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு ஜெயம். ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு பிரீத்தி. மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு சுகம். கடகராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு உயர்வு. சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு நட்பு. கன்னி ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு அமைதி. துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு புகழ். விருட்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு ஆதரவு. தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு வெற்றி. மகர ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு சுபம். கும்ப ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு செலவு. மீன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு போட்டி. சந்திராஷ்டமம் பூரம். இந்த நட்சத்திரக்காரர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் கவனமாக செயல்படுவது நல்லது. மீண்டும் நாளை காலை சந்திப்போம். வணக்கம்.